வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பற்றிய ஒரு ஆய்வு பாடல். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். படம் சாந்தி. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. பாடியவர்கள் பி பி சீனிவாஸ், பி சுசீலா. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாடல் கவிஞர் கண்ணதாசன். நடிகர்கள் சிவாஜி கணேசன், விஜயகுமாரி, எஸ் எஸ் ஆர் தேவிகா. இயக்குனர் பீம்சிங். பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்பாக இதன் கதையை ஓரளவு தெரிந்து கொண்டால் இந்த பாடல் வரிகளின் அர்த்தம் புரியும். சிவாஜியும் எஸ் எஸ் ஆரும் உயிர் நண்பர்கள். ஒரு நாள் எஸ் எஸ் ஆர் வேட்டையாட காட்டுக்குள் செல்வார். ஆனால் அவர் இறந்து விட்டதாக சிவாஜிக்கு செய்திகள் கிடைக்கும். எஸ் எஸ் ஆரின் மனைவி விஜயகுமாரி ஒரு கண் தெரியாதவர். எஸ் எஸ் ஆர் இறந்த செய்தியை விஜயகுமாரியின் தந்தையிடம் சிவாஜி கூற அவர் அந்த அதிர்ச்சியிலேயே இறந்து விடுவார். எங்கே விஜயகுமாரியும் இந்த செய்தியை கேட்டால் இறந்து விடுவாரோ என அஞ்சி சிவாஜி கணேசன் எஸ் எஸ் ஆர் ஆகவே நடிக்க தொடங்கி விடுவார். சிவாஜிக்கும் ஒரு காதலி இருப்பார். அவர் தேவிகா. ஒரு நாள் விஜயகுமாரிக்கு கண் அறுவை சிகிச்சை மூலமாக கண்கள் தெரிய வர எதிர்பாராமல் எஸ் எஸ் ஆர் எதிரே வந்து நிற்பார். கதையில் சுபம் போடப்படும். இப்பொழுது பாடலை கேளுங்கள். பாடல் வரிகள் நன்றாக புரியும். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு சேதியை நான் கேட்டேன் கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி, கன்னியன் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி, ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் வாராமல் நின்றானடி, வாராமல் வந்தவன் பாவையின் உடலை சேராமல் சென்றானடி. ஆண் பாடுகிறார். நாளை வருவான் நாயகன் என்றே நல்லோர்கள் சொன்னாரடி, நாயகன் தானும் ஓலை வடிவில் என்னோடு வந்தானடி, ஆடை திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி, மன்னவன் என்னை மார்பினில் தழுவி வாழ்கென சொன்னானடி. இந்த பாடல் கண் தெரியாத விஜயகுமாரியும் இறந்துவிட்டதாக கருதப்படும் எஸ் எஸ் ராஜேந்திரனும் பாடுவதாக அமைந்த பாடல். பி பி ஸ்ரீனிவாஸ் சுசிலாவின் இனிய குரலில் விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் அருமையான இசையில் பாடல் மிக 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 இனிமை. பாடல் வரிகளை பார்க்கலாம். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், சேவல் கூவுகின்ற அதிகாலை நேரத்திலே அந்த பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி, கன்னியன் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி. வேல் போன்ற கண்கள் இரண்டால் என் மனதை கையோடு கொண்டு சென்றானடி, கன்னியன் மனதில் காதல் கவிதை சொல்லிவிட்டு சென்றானடி. ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் வாராமல் நின்றானடி, வாராமல் வந்தவன் பாவை உடலை சேராமல் சென்றானடி. போய் வருகிறேன் என்று கூறி சென்ற என் தலைவன் ஒன்றிரண்டு மாதங்கள் வாராமல் நின்றானடி. மாதங்கள் கழித்து திரும்பி வந்தவன் பாவை என் உடலை தீண்டாமல் தவிக்க விட்டு சென்றானடி. எஸ் எஸ் ஆர் பாடுகிறார். நாளை வருவேன் நாயகன் என்று நல்லவர்கள் சொன்னானடி, நாயகன் தானும் ஓலை வடிவில் என்னோடு வந்தானடி. ஆடை திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி, மன்னவன் என்னை மார்பில் தழுவி வாழ்கென சொன்னானடி. நாளை வருவான் மன்னவன் என்று நல்லோர்கள் சொன்னாரடி, ஆனால் நாயகன் தானும் கடிதம் வடிவில் என்னோடு வந்தானடி. புத்தாடை அணிந்து மாலைகளை தொடுத்து உன் வாசலில் வந்து நிற்பேனடி, மன்னவன் என்னை மார்போடு தழுவி வாழ்கென சொன்னானடி. இந்த பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். இதன் இனிமை அருமை புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.